TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். Sun T V, Vijay T V, K T V, sports channel இந்த மாதிரி எல்லா சேனல்லையும் வந்து மொபைலில் லைவாக பார்க்க முடியுமா? அதுவும் வந்து ஃப்ரீயாக பார்க்க முடியுமா? அதுக்கு ஆப் இருக்கா? இது பாசிபிலிட்டிஸா? டேட்டாவும் வந்து கொஞ்சமாக ஆகணும், ஹெச்டி குவாலிட்டியில் இருக்கணும், எல்லாம் வந்து ஃப்ரீயாக கிடைக்கணும். பாசிபிலிட்டிஸ் இருக்கா? நிச்சயம் இருக்குங்க. இதுக்கு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃப்ரீயாக வந்து எந்த சேனல்ஸை வேணும்னாலும் வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. தனியாக வந்து ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் மூலமாக வந்து பிரச்சனைகள் வருமானும் கேட்கலாம். பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் வந்தால் நம்ம TamilTechToday channel எந்த விதத்திலும் பொறுப்பல்ல. சரி, இந்த ஆப்பை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ண முடியாது. ஸோ இந்த வெப்சைட் லிங்க்கை வந்து நோட் பண்ணிக்கோங்க, H D stream Z dot app. சரிங்களா? ஆண்ட்ராய்டு இதை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். ஐஃபோனுக்கு வந்து இந்த ஆப் வந்து கரண்ட்டாக இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாலாம் இல்லை. இப்போ இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து ஐகான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ஹெச்டி ஸ்ட்ரீம் ஜெட். சரிங்களா? இந்த ஆப்பை வந்து நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். கனெக்ஷன் வந்து ஃபோர் ஜியில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து லோட் ஆகும். சரிங்களா? த்ரீ ஜின்றப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். நெட்வொர்க் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரீம் ஆகும் இந்த வீடியோஸ். நான் வந்து நெட்வொர்க் கவரேஜ் நல்லா இருக்கிற இடத்துக்கு வந்து போகிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் வந்து ரொம்ப லோவில் தான் இருக்குது. எனக்கு இன்னும் ஃபோர் ஜியே வந்து காட்டல. ஃபோர் ஜி காட்டினதுக்கப்புறம் இந்த ஸ்பீடு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நீங்களும் வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சரிங்களா? சரி, இந்த ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஆப் வந்து இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஐபிஎல் லைவ் கூட வந்து நீங்கள் பார்க்கலாம். Sports channel, entertainment, music, news, religion, lifestyle, ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்க விரும்புகிற சேனல்ஸை வந்து இங்கே டைப் பண்ணுங்கள்.
டைப் பண்ணோன்னே அந்த சேனல் வந்து இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கேட்குது, எஸ்டியில் வேணுமா ஹெச்டியில் வேணுமா. இந்தியாவுக்குன்னு தனி லிங்க்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஹெச்டி ஃபார் இந்தியா கிளிக் பண்ணுறோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகும். ஓப்பன் ஆகலைன்னா திரும்பவும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டவர் வந்து சரியாக இருக்குன்னா குயிக்காக வந்து ஓப்பன் ஆகிடும்.
வலியுறுத்தல். தாக்குதல் நடத்திய பாமகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சூறாவளி காற்றில் இரண்டு லட்சம் வாழை மரங்கள் சேதம். வங்கக்கடலில் வலுவடைகிறது காற்றழுத்த தாழ்வு நிலை.
வணக்கம். வணக்கம். இலங்கை குண்டு வெடிப்பு விவகாரத்தில் முக்கிய திருப்பமாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலர், காவல்துறை தலைவர் ஆகியோரை பதவி விலகுமாறு அதிபர் மைத்ரிபால சிறிசேனா உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை தினத்தன்று தேவாலயங்கள், நட்சத்திர ஹோட்டல்கள் உட்பட எட்டு இடங்களில் அடுத்தடுத்து நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் பலியானவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது.
ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் இப்படி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஆக்சுவலாக வந்து எனக்கு நெட்வொர்க் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் வந்து சரியாக ஒர்க் ஆகலை. நீங்கள் வந்து நெட்வொர்க் நல்லா இருக்கிற இடத்துல வந்து இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லா ஒர்க் ஆகும். அடுத்து வந்து முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறப்ப ஒரு சில பர்மிஷன் வந்து கேட்கும். அதாவது தேர்ட் பார்ட்டி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ண அலோவ் பண்ணலாமா, செட்டிங்ஸில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எனேபிள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை எனேபிள் பண்ணால் தான் வந்து இந்த ஆப்பை வந்து உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறப்ப இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு கேட்கும். மற்றபடி வேறு எதுவும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே, இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.